நம் வாழ்வை உயர்த்த நம்மை தவிர வேறு யாராலும் முடியாது. நாமே முயற்சி செய்யாவிட்டால் நம் வாழ்வை உயர்த்த முடியாது. வாழ்க்கையில் பயம் இருக்கலாம், ஆனால் பயமே வாழ்க்கையாகிவிடக்கூடாது. இந்த உலகத்தில் நாம் துயரப்படக்கூடாது என்று நினைப்பவர்கள் நம் பெற்றோர்கள் மட்டுமே. பிரச்சனைகள் வருவதால் நாம் தோல்வி அடைவதில்லை. பிரச்சனைகளைக் கண்டு நாம் விலகுவதால் தான் தோல்வி அடைகிறோம். ஒருவரை காயப்படுத்துவது எளிது, ஆனால் காயத்தின் வலி எளிதல்ல. மாற்றம் ஒருபோதும் வலி மிகுந்தது அல்ல. மாற்றத்தை எதிர்ப்பது மட்டுமே வலியை கொடுக்கும். சாதிக்க வேண்டும் என்ற வெறியும் எதையும் சமாளித்துவிட முடியும் என்ற தைரியமும் இருக்கும் வரை நம் நிழலை கூட யாராலும் நெருங்க முடியாது. புயலும் கோபமும் ஒன்றுதான். வீசும்போதும் பேசும்போதும் ஒன்றும் தெரியாது. அடங்கிய பிறகுதான் தெரியும் சேதம் எவ்வளவு என்று. காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவதில்லை. அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். தந்திரம் பழகு. யாருக்கும் குழி பறிக்க அல்ல, யார் பறித்த குழியிலும் விழாமல் இருக்க. உங்களுக்காக உருவாக்கப்பட்டது உங்களை வந்து சேரும் வரை பொறுமையாக இருங்கள். நாம் விழுவதற்கும் எழுவதற்கும் காரணம் நம் எண்ணங்களே. இறக்கும்போது நமக்கு வேண்டாதவர்களையும் பார்க்க நினைக்கிறோம். இருக்கும்போது நமக்கு வேண்டியவர்களை கூட பார்க்க மறுக்கிறோம். நம் வாழ்வின் ஒவ்வொரு தேடலிலும் ஏதோ ஒன்று கிடைக்கிறது, நாம் தேடியதைத் தவிர.